Hi friends, welcome to Rajini Arumugam. Super star Rajinikanth அவர்கள் கூலி படத்தின் ஷூட்டிங்காக கிளம்பி போகும்போது சன் நியூஸ்க்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு பிரத்யேகமாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த பேட்டியில் வந்து தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Rajini Arumugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் அப்பு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
அண்ட் மனசுலாயி இவ்வளோ பெரிய ஹிட் ஆனது காரணம் வந்து இவர் மட்டும், அந்த அனிருத் அஃப்கோர்ஸ். அதுக்கப்புறம் இந்த கோரியோகிராஃப் பண்ண தினேஷ் மாஸ்டர் வந்து எப்போ ரொம்ப பிடிக்கும், ரொம்ப.
மனசிலாயா சாங் வந்து பயங்கரமாக சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. இதை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, முதல்ல இந்த பாடல் இவ்வளோ பெரிய வெற்றி பெற்றதுக்கு காரணமே அனிருத்து தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலுக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி பண்ண தினேஷும் ஒரு காரணம். மேலும் இந்த பாடலை எழுதிய சூப்பர் சுப்பு விஷ்ணு மற்றும் இந்த பாடலை பாடின யுகேந்திரன், தீப்தி சுரேஷ் இவங்களுக்கு எல்லாம் என் மனமார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இந்த சூப்பர் இப்போ சூப்பர் சுப்பு அண்ட் விஷ்ணு, அந்த பாடின தீப்தி சுரேஷ், அனி, யுகேந்தர், அவங்களுக்கெல்லாம் என் மனமார்ந்த பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
தலைவர் வந்து இத்தனை பேரை மென்ஷன் பண்ணி எல்லாரையும் பாராட்டுறாரு. தலைவர் வந்து இவ்வளவு சிம்பிளாக பேசுறாருன்னு எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுறாங்க. புதுசாக வந்த பாடகி தீப்தி சுரேஷையும் பாராட்டுறாரு. அதனால தான் அவரை தலைவர்னு சொல்கிறோம். அவர் என்றைக்குமே அதனால தான் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு. மேலும் ஆடியோ லான்ச் சூப்பராக நடந்திருக்குன்னு கேட்கும்போது சிறப்பாக இருந்துச்சு. பட்டு ஆடியோ லான்ச் போலி பாஸ் சம்மந்தமான பிரச்சனை இனிமேல் நடக்காமல் இருக்கணும்னா அடுத்து வர்ற விழாவில் இந்த மாதிரி நடக்காமல் நிர்வாகம் பார்த்துக்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி அட்வைஸ் வந்து இவரை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியும்? வேற யாராச்சும் வேற இந்த இடத்துல வந்து வேற நடிகர் இருந்தாங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து பேச மாட்டாங்க, அதை பற்றி கண்டுக்கிறவே மாட்டாங்க, நமக்கே வம்புன்னு போயிடுவாங்க. ஆனால் தலைவர் தான் வந்து உள்ளதை உள்ளபடி சொல்லுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.
வந்து கொஞ்சம் அந்த பாசஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் சரியாக திசை நிறைய பேர் பாஸ் இருந்து வெளியே வரலன்னு சொன்னது கொஞ்சம் இதாக இருந்தது. நான் அடுத்த டைம் வந்து அது நடக்காம பார்த்துக்கணும் நிர்வாகம்.